தமிழ்நாடு நிதிநிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தடைகளை தாண்டி வளர்ச்சியை நோக்கி. ஐந்து லட்சம் ஏழை குடும்பங்களை கண்டறிந்து வறுமையை அகற்றிட முதலமைச்சரின் தாயுமானவர் வறுமை ஒழிப்பு திட்டம். கடைக்கோடி மனிதருக்கும் நல வாழ்வு.
இந்திய வரலாற்றை புரட்டி பார்த்தால் நடுப்புற வந்திருக்கிற இந்த பத்து ஆண்டுகள் என்பது காணாமல் போன ஆண்டுகளாகத்தான் பிஜேபி ஆட்சி நடந்திருக்கிறதே தவிர, நீங்க பத்து ஆண்டுகள்ல என்ன செய்தீர்கள்? நீங்க ஏதாவது விவசாயிகள் பிரச்சனைகளை தீர்த்தீர்களா? இப்ப எதுக்கு டெல்லியில் இருக்கிற விவசாயிகள் போராடுகிறார்கள்? எந்த அரசியல் கட்சியை தூண்டி விடுகிறது? யார் அதுக்கு பின்னாடி இருக்கிறா? விவசாயிகளே தன்னெழுச்சியாக கலந்து போராடுகிறார்கள். எந்த ஒரு அரசியல் கட்சியும் அதை தூண்டிவிடவில்லை, எதிர்கட்சிகள் தூண்டிவிடவில்லை. ஆனால் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாலே நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை கூட நிறைவேற்றாத மோடியை பார்த்து அவங்க என்ன கேட்கிறாங்கன்னா, நீ கொடுத்த வாக்குறுதியை இப்பயாவது நிறைவேற்று, ஏன்னா மே மாதத்துக்கு அப்புறம் நீ கிடைக்க மாட்ட, உன் பதவி போயிடும், பதவி போன பிறகு உன்கிட்ட வந்து கேட்டு ஒன்றும் புண்ணியம் கிடையாது, ஆகவே இப்பவே நிறைவேற்று என்று கேட்கிறார்கள். வக்கு இருந்தால் மோடி என்ன செஞ்சிருக்கணும்? நீங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டியதானே? குறைந்தபட்ச ஆதார விலையை உறுதிப்படுத்துகிற சட்டத்தை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்ற வேண்டியதானே? நூத்தி நாற்பத்தி மூணு எம்பிக்களை பூரா ஒரே அடியா டிஸ்மிஸ் பண்ணிட்டு பத்தொன்பது மசோதாவை அவசர அவசரமா விவாதமே இல்லாமல் நிறைவேற்றினீங்கல்ல. ஏன் இதற்கு குறைந்தபட்ச விலையை உறுதி செய்யக்கூடிய ஒரு சட்டத்தை விவசாயிகளுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு நிறைவேற்றினா என்ன? தற்கொலையை தடுப்பீங்க, ரெட்டிப்பு வருமானத்தை உருவாக்குவோம், நீங்க ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுப்போம், நீங்க எவ்வளவு வாக்குறுதிகளை நீங்கள் கொடுத்தீர்கள்? ஏதாவது ஒன்று செய்தீர்களா? விலைவாசியை கட்டுப்படுத்தும், நீங்க விலைவாசி கட்டுப்படுத்திச்சா உங்களுடைய ஆட்சியிலே சமையல் எரிவாயுடைய விலை என்ன? டீசல் பெட்ரோலுடைய விலை என்ன? மண்ணெண்ணெய் விலை என்ன? விலைவாசிகள் எல்லாம் ஏறி இன்றைக்கு தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் கட்டுப்படுத்த முடியாத மோடி தான். ஆகவே இந்த பத்து வருஷத்துல எதை பத்தியும் பேச முடியாதுங்கிறதுனாலதான் அவர் போய் ராமரை கொண்டு வந்திருக்கார். மோடியை பார்த்தால் தமிழ்நாட்டு ஜனங்க ஓங்கி அடிச்சாலும் அடிப்பாங்க போல் இருக்கு. மோடி மொத்த டிவியில பார்த்தாலே குழந்தைகள் போல அலறுது, என்னது முகமான்னு. தாய்மார்கள் வயிறு எரிகிறது. ஆகவே தான் அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ ஓ தாம் ஒவ்வொரு போய் ஓட்டு கேட்டா விழாது, இந்த அமித்ஷா போய் ஓட்டு கேட்டா விழுமா? நம்ம நிர்மலா சீதாராமன் இருக்கு, அது போய் ஓட்டு கேட்டா தமிழ்நாட்டு மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் தானே போடுவாங்களா? ஆகவே தான் அவர் என்ன பண்ணாருன்னா, நம்மெல்லாம் கேட்டா ஓட்டு கிடைக்காது, ராமபிரானையாவது அழைச்சு வந்து ஓட்டு கேட்போம், படுபாவிகளா ராமரை கூடவா நீங்க ஓட்டுக்கு பயன்படுத்துவீங்க?
ராம பக்தர்கள் சொல்லக்கூட ராமபுராண கூடவே நீங்க ஒரு வாக்கு சேர்க்கறதுக்கு வாக்குச்சாவடிக்கு பயன்படுத்துவீங்க. ஆகவே இன்றைக்கு பாஜக நாடு முழுவதும் தோல்வி அடைவது என்பது உறுதியாகி இருக்கிறது. நீங்க என்ன கலக்கம் பண்ணாலும் சரி, என்ன கைது பண்ணாலும் சரி, எதிர்கட்சிகளை எவ்வளவு தில்லுமுள்ளு மிரட்டினாலும் சரி, எல்லாவற்றையும் கடந்து இந்திய நாட்டு மக்கள் இறுதியாக பாஜக தலைமையிலே, பாஜக தலையிலே ஒரு மரண அடி கொடுக்க போகிறார்கள் என்பதுதான் இந்த தேர்தலிலே நாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒன்று. எதிர்கட்சிக்குள்ள ஒற்றுமை இல்லை, அவங்க அப்படி இருக்கிறாங்க, இவங்க இப்படி இருக்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன், தமிழ்நாட்டில் உங்க நீங்க கூட்டணி இருந்த கூட்டணியே இன்னைக்கு செதற தேங்காய் உடஞ்சி கிடக்கிற மாதிரி உடஞ்சி கிடக்குது. நீங்க என்ன இந்தியா கூட்டணியை பத்தி பேசுறது? நீங்க என்னமோ கூட்டணி பலமா இருக்கிற மாதிரியும் உங்க கூட்டணி எப்படி ஐக்கியமா இருக்கிற மாதிரி தமிழ்நாட்டில் இப்ப என்ன எல்லாம் அரிசி அறிக்கை விடுறார், நாங்கள் கதவை திறந்து வைத்திருக்கிறோம். யாரு என்ன யாரு அண்ணாமலை. இந்த பக்கம் பார்த்தா எடப்பாடி, நாங்கள் ஜன்னலை திறந்து வைத்திருக்கிறோம். எவனுமே திரும்பி பார்க்க மாட்டேங்கிறானே. யாராவது அதிமுக பக்கம் போறாங்களா? யாராவது பாஜக பக்கம் போறாங்களா? எவ்வளவோ நீங்கள துண்டை போட்டு வலை விரிச்சு பிடிச்சுதான் பாக்குறீங்க. அந்த அளவுக்கு தமிழ்நாடு நாரி போய் கிடக்கிற உங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி, இந்தியா கூட்டணியை பத்தி பேசுவதற்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்கிறது? அதிலேயும் தமிழ்நாட்டிலே அருமை நண்பர்களே, நான் தெரிவிச்சுக்க விரும்புறேன், பாஜக ஒரு தொகுதியில கூட ஒரு தொகுதியில கூட பிரகாஷ் சொன்னார் முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பது. இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஒன்பது வெற்றி என்பது ஏற்கனவே எங்கள் அணிக்கு உறுதியாகிவிட்டது என்பதை நாங்கள் உறுதியாக சொல்ல விரும்புகிறோம். நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நின்னப்பயே ஒரு தொகுதியில் தான் ஜெயிச்சிங்க. யார் ரெண்டு பேரும்? பாஜகவும் அதிமுகவும் சேட்டை மூட்டை செவ்வாய்க்கிழமை எல்லாம் சேர்ந்து நின்று நீங்க ஒரு தொகுதியில தான் வெற்றி, தப்பி தவறி வெட்டி ஜெயிச்சிங்க. இப்ப ரெண்டு பேரும் வேற பிரிஞ்சு நிற்கிறீங்க. திக்காலுக்கு ஒரு கூட்டணி கூட்டணி எங்க இருக்குன்னே தெரியல. மோடி வேற திரும்ப திரும்ப வர, இப்ப நாளைக்கு திரும்ப வர போறாராம். திருப்பூர்ல பேசுறாரு, கோயம்புத்தூர்ல பேசுறாரு, மதுரை பேச பேச தமிழ்நாட்டு மக்கள் இன்னும் வெகுண்டு எழுவார்களே தவிர மோடிக்கு ஆதரவா வளரும். ஏங்க நான் என்ன கேட்கிறேன், நீங்க வேற ஒன்றும் செய்ய வேணாங்க. இவ்வளோ பெரிய வெள்ளம் வந்தது சென்னையில், ஒரு வாரம் வந்து மக்கள் தவிச்சு போனாங்க, மின்சாரம் கிடையாது. ஒரே நாள்ல ஐம்பத்தி மூணு சென்டிமீட்டர் மழை பெஞ்சு சென்னையே மூழ்கி போச்சு. அவ்வளவு பெரிய வெள்ளம் வந்திருக்கிற சூழ்நிலையில் நிர்மலா சீதாராமன் வந்தாரு, ராஜா ராஜ்நாத் சிங் வந்தாரு, மத்திய அரசுலேருந்து அதிகாரிகள் நிபுணர்கள் குழு வந்து வேக வேகமா பார்வையிட்டான். ஒரு ஊரா வேற போய் பயணம் பண்ணி மக்கள்லாம் கேட்டாங்க. அந்த அந்த தமிழ்நாடு அரசு தன்னுடைய நிர்வாகத்தை பயன்படுத்தி அந்த மக்களுக்கு போர்க்கால அடிப்படையிலே பணி செய்து ஒரு இயல்பு வாழ்க்கைக்கு கொண்டு வந்தாங்க. நிவாரண உதவியெல்லாம் வழங்கினாங்க. இந்த நிவாரண உதவிகள் வழங்கி அந்த மக்கள் ஆறுதல் அடைகிறதுக்குள்ளேயே தென் மாவட்டத்திலே தூத்துக்குடியிலே மழை, ஒரே நாள்ல தொண்ணூத்தி மூணு சென்டிமீட்டர் மழை.
ஒரு வருஷம் பூரா மழை பெஞ்சா எவ்வளவு மழை இருக்குமோ அது ஒரே நாள்ல பெஞ்சுது பாருங்க தூத்துக்குடியில. அந்த தூத்துக்குடி நகரமே மூழ்கி போச்சு, திருச்செந்தூர் நகரமே மூழ்கி போச்சு, அங்க இருக்கிற எல்லா நகரங்கள் மூழ்கி வீடுகள் பூரா அடிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்கு தாமிரபரணி ஆத்துல. அவ்வளோ பெரிய வெள்ளம் வந்து இருக்குது. நிபுணர்கள் வந்தாங்க, பார்வையிட்டாங்க, திருமலா சீதாராமன் போனாங்க, பார்வையிட்டாங்க. நான் கேட்க விரும்புறேன், இன்னைக்கு தேதி என்னாச்சு? அது ஜனவரி மாதம் நாலாம் தேதி அந்த வெள்ளம் வந்தது, அடுத்து பத்தொன்பதாம் தேதி வந்தது. இன்னைக்கு ரெண்டு மாசம் ஆயிடுச்சு வெள்ளம் வந்து. இது வரைக்கும் மத்திய அரசு ஒரே ஒரு ரூபாய் தமிழ்நாட்டுக்கு நிவாரணத்து நிதி கொடுத்துருக்கீங்களா? மத்திய அரசுக்கு கடமை இல்லையா? இவ்வளவு பெரிய இழப்பு ஏற்படுகிற போது அந்த மக்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு மோடி அரசாங்கத்துக்கு கிடையாதா? இதுவரையிலே ஒரு சல்லி காசு கூட கொடுக்காத மோடிக்கு தகுந்த பாடம் புகட்டுவதற்கு எப்போது எப்போது என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார் தமிழ்நாட்டு மக்கள். அதுதான் அடுத்த மாசத்துக்கு வருகிற அந்த தேர்தல். அந்த தேர்தலில் எந்த மக்களை நீங்கள் மதிக்கவில்லையோ, எந்த மக்கள் மீது நீங்கள் கருணை காட்டவில்லையோ, எந்த மக்கள் மீது நீங்கள் அக்கறை காட்டவில்லையோ, அந்த மக்களெல்லாம் சேர்ந்து உங்கள் முகத்திலே வாரி அடிக்க போகிறார்கள் சாணத்தை. அப்படிப்பட்ட நிலைமையை தமிழ்நாட்டிலே பாஜக பார்க்கத்தான் போகிறது.